அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், உங்கள் மனதுக்கு பிடித்த பெண்ணை உங்கள் மனைவியாக மாற்றிக்கொண்டு வாழ்நாள் முழுவதும் அவருடன் மிகுந்த அன்போடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் அதற்கு உதவக்கூடிய மோகினி மந்திரத்தை பயன்படுத்துவது எப்படி, அதன் மூலம் நீங்கள் முழு பலனையும் அடைவது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஒரு சில ஆண்கள் எவ்வளவு பெரிய தைரியசாலிகளாக இருந்தாலும் தாங்கள் காதலிக்கும் பெண்ணிடம் சென்று தங்கள் மனதை தெரியப்படுத்துவதற்கு இன்றளவும் ஒரு சில இடங்களில் பயந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் விரும்பியதை விரும்பிய பெண்ணிடம் சொல்லிய பிறகும் வேறு சில இடையூறுகள், குறிப்பாக பெண்ணின் குடும்பத்தவர்களிடமிருந்து வருவதாக இருந்தாலும் இந்த மோகினி மந்திரத்தை பயன்படுத்தி நீங்கள் விரும்பக்கூடிய அந்த பெண்ணினை உங்களுடைய வாழ்க்கை துணையாக அமைத்து கொள்ள முடியும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி அல்லது நீங்கள் விரும்பக்கூடிய பெண் பிறந்த கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி, இந்த இரண்டில் ஏதாவது ஒரு நாளில் நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு மேல் நீங்கள் விரும்பக்கூடிய திருமணம் செய்ய வேண்டுமென்று ஆசைப்படக்கூடிய அந்த பெண்ணினுடைய புகைப்படத்தை ஒரு கலசத்தின் முன்பாக வைத்து அந்த போட்டோவிற்கு முன்பாக வாசனை தரக்கூடிய நறுமணமுள்ள மலர்களையும் கெடாமல் சாப்பிட தகுதியாக இருக்கக்கூடிய பல வகையான பழங்களையும் இனிப்பு பொங்கல், வடை, அதிரசம், சுண்டல் இவற்றுடன் நறுமணம் தரக்கூடிய திரவியங்களையும் படையலாக வைத்து அந்த பெண்ணை மனதில் முழுமையாக நினைத்து கொண்டு அந்த பெண்ணினுடைய பெயரை முதலில் இருபத்தோரு முறை சொல்ல வேண்டும். அவ்வாறு சொல்லி முடித்த பிறகு நமது காணொளியில் வரக்கூடிய இந்த மோகினி மந்திரத்தை மனதில் எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் நீங்கள் விரும்பக்கூடிய அந்த பெண்ணினுடைய முகத்தை போட்டோவில் பார்த்தபடியே ஒரு நாளைக்கு இருபத்தோராயிரம் முறை என்ற அளவிற்கு இரவு வேளையில் மட்டுமே சொல்ல வேண்டும். இதை நீங்கள் செய்யக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று இரவே சொல்லிவிட வேண்டும். இருபத்தோராயிரம் ஒரே ஒரு முறை மட்டும் சொன்னால் போதும். சொல்லக்கூடிய நேரத்தில் மோகினி மந்திரத்தை சொல்லும் நபர் இடையே நீர் பருகுவதோ இயற்கை உபாதைகளுக்காக எழுந்து செல்வதோ இருக்கக்கூடாது. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் ஒரு பூவை எடுத்து அந்த புகைப்படத்திற்கு முன்பாக அந்த பெண்ணை நினைத்து கொண்டு போட வேண்டும். இந்த மந்திரம் சொல்லி முடிக்கும் வரை இடையில் எந்த இடையூறும் வராமல் ஒரு தனிமையான இடத்தில் அமர்ந்து நீங்கள் இதை செய்ய வேண்டும். இந்த பூஜை செய்யும் பொழுது தீபம் ஏற்றாமல் செய்யும் முறைதான் நாம் சொல்லியிருப்பது. தீபம் ஏற்றியிருந்தால் தீபம் அணைந்து விடுமோ, அதற்கு எண்ணெய் ஊற்ற வேண்டுமோ என்கின்ற நினைப்பு இடையில் வந்து உங்களுடைய மந்திரம் சொல்லும் நிலைமையை தடை செய்துவிடும். அதை தவிர்க்கவே தீபம் ஏற்றாமல் செய்யக்கூடிய முறையை சொல்லியிருக்கின்றோம்.
உங்களிடம் சற்றே பெரிய அளவிலான மண் அகல் விளக்குகள் இருப்பதாக இருந்தால் குறைந்தபட்சம் ஒன்றிலிருந்து மூன்று மணி நேரம் தொடர்ந்து எரியக்கூடிய அளவிலான விளக்குகள் இருந்தால் மட்டும் அவற்றில் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிவிட்டு அதன் பிறகு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பியுங்கள். இல்லை என்றால் சாதாரணமாக நீங்கள் சொல்லலாம். இது முழுமையான பலனை தரக்கூடிய முறை. இதை செய்ய வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். செய்ய வாய்ப்பில்லாத நபர்கள், நீங்கள் விரும்புகின்ற பெண்ணை வாழ்க்கை துணையாக அடைய உதவி தேவைப்படும் நபர்கள், குறிப்பாக மோகினி வசிய மை, மோகினி வசிய தாயத்து ஆகியவை தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான பொருட்களை எம்மிடமிருந்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.